أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج إلى آخر الآية. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, சமூகத்திலே பலகீனமானவர்கள், வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள் என்று ஒரு சமுதாயம் இருக்கிறார்கள். அவர்களுடைய பலகீனம் இயற்கையாக அமைந்தது. அல்லாஹு தாலா எல்லோரையும் ஒரே போன்று படைப்பதில்லை. ஏதோ சிலர் ஊனமாக பிறந்து விடுகிறார்கள். வயோதிபம் என்பது பெரும்பாலும் எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று. இது போன்ற பலகீனம் ஏற்படும் பொழுது சமுதாயம் அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய பலகீனத்திற்கு எப்படி உதவி செய்ய வேண்டும். அவர்கள் பலகீனமானவர்கள், ஊனமுற்றவர்கள், அரசாங்கம் கூட அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைக்கிறது. ஏனென்றால் ஊனமுற்று இருந்தாலும் அவர்கள் மனதளவிலே பலகீனமாகிவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய உள்ளத்திலே திறனையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்காக வேண்டி அப்படிப்பட்ட ஒரு பெயர் வைத்து ஒவ்வொரு வருடமும் அவர்களுக்கென ஒரு தினத்தை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறது. ஏனென்றால் சமுதாயத்தில் அவர்கள் பலகீனமானவர்கள் என்று ஒதுக்கப்பட்டு விடக்கூடாது. அவர்களும் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு அங்கம். பலகீனமாக இருக்கிறார்கள், வயோதிபமாக இருக்கிறார்கள் என்று ஒதுக்கிவிட்டால் அந்த அவர்களுடைய மனோநிலை மிகவும் பாதிக்கப்பட்டதாக ஆகிறது. எனவேதான் சரீரத்திலும் கூட அந்த பலகீனமானவர்களை பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலகீனமானவர்கள், ஊனமுற்றவர்கள் விஷயத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? முதலில் அவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. தொல்லை கொடுக்கக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் எப்படி ஊனமாக இருக்கிறார்களோ அதை குத்தி காட்டக்கூடாது. ஒருவர் நொண்டியாக இருக்கிறார், ஒருவர் குருடாக இருக்கிறார், ஒருவர் கை உடைந்திருக்கிறார், அவரை பார்த்து நொண்டின்னு சொல்லக்கூடாது, அவரை பார்த்து குருடுன்னு சொல்லக்கூடாது. இதுவெல்லாம் அவருடைய மனதளவிலே பாதிப்பை ஏற்படுத்தும். நேரடியாக சொன்னால் கூட, மறைமுகமாக மட்டுமல்ல, அவருடைய முகத்தை பார்த்து நேரடியாக கூட அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. வயது முதிர்ந்தவர்களாக இருக்கிறார், ஏ கலடு அப்படின்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் தள்ளி நில்லேன் கலடு, இதெல்லாம் கிண்டலாக சொல்றது இருக்குது. ஆனால் இதுவெல்லாம் அவருடைய மனதை பாதிக்கும். ஒரு நேரத்தில் எல்லோரும் அந்த நிலையை அடையக்கூடிய நிலை ஏற்படத்தான் செய்யும். கண்டிப்பாக எல்லோருக்கும் அப்படிப்பட்ட வயோதிபம் ஏற்படலாம். இது மாதிரியான வார்த்தைகளை உபயோகிப்பது இருக்கிறதே, முதலாவது அதை விட்டு கலந்து கொள்ள வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையிலே ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு வாக்குவாதம், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்திலே ஹஜ்ரத் சஃபியாவை பற்றி பேச வேண்டிய நிலை ஏற்படுகிறது. சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் நபி அவர்களுடைய ஒரு மனைவி, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் நபியினுடைய மனைவி. இப்பொழுது ஆயிஷாவுக்கு சஃபியா மீது ஏதோ ஒரு கோபம் இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். பொதுவாக பல மனைவிகள் இருக்கும் பொழுது சக்களத்தி பிரச்சனை என்பது யதார்த்தமானது. ஹஜ்ரத் ஆயிஷாவுக்கு சஃபியாவை பிடிக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் சஃபியாவை பற்றி கசீரத்தும் கதாவு கதா, சஃபியாவை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் குற்றச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கையை வச்சு காட்டினாங்க ஒரு குற்றச்சி அப்படின்னு சொல்லி. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அவர்கள் இயற்கையாக யதார்த்தமாக வளர்ச்சியில் குறைந்திருக்கலாம், ஆனால் அதை பார்த்து அதை சொல்லி காட்டுவது குத்தி காட்டுவது இருக்கிறதே, அது அவருடைய மனதை பாதிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா நீங்க என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க, நீங்க என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க, உங்களுடைய வார்த்தையை கொண்டு போய் கடல்ல போட்டா கடலே நாறி போகும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான வார்த்தை, ஒரு வார்த்தை தான் சொன்னீங்க, ஆனா அந்த வார்த்தை அவ்வளவு மோசமானது. கடல்ல கலந்தா கூட கடலெல்லாம் அந்த வார்த்தை கலந்து போய்விடும். கடல் தண்ணீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உதாரணம் காட்டுவதை கவனிக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு ஆற்று தண்ணீரை சொல்லவில்லை, குளத்து தண்ணீரை சொல்லவில்லை, அல்லது நம்முடைய வீட்டு தொட்டி தண்ணீரை சொல்லவில்லை. உலகத்திலேயே பூரா தண்ணீரும் ஒன்றிணைந்திருப்பது கடல் தான். உலகத்தினுடைய எல்லா தண்ணீரும் இருக்கக்கூடிய இடம் கடல் தான். அப்படிப்பட்ட கடலை உதாரணம் சொல்லி சொல்கிறார்கள், நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையை கடலில் கலந்தால் கடலை நாறி போய்விடும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்படியானால் அவர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், மனோநிலையை எப்படி புண்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். பொதுவாக அரபுலகத்திலே ஒரு பழக்கம் இருந்தது, யாருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையோ அவரை பார்த்து அபுத்தர்ன்னு சொல்லுவாங்க. அபுத்தர்ன்னு சொன்னா துண்டிக்கப்பட்டவர், ஆண் சந்ததி இல்லாதவர் அப்படின்னு சொல்ற பழக்கம் இருந்துச்சு. இந்த நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் குழந்தை கிடையாது. ஆண் குழந்தையும் கூட சிறு வயதிலே இறந்து விட்டார்கள். மக்கா காப்பிர்கள், எதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசி வரும் பொழுது, அவரை பத்தி ஏன்பா விட்டுறீங்க, அவரை பத்தி பேசாதீங்க, விட்டுருங்க, அவர் ஒரு அபுத்தர் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர் ஒரு அபுத்தர், அவரை பற்றி பேசாதீங்க என்று, அவருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, அதுக்கு பிறகு அவருடைய சந்ததி வளராது, அவருடைய கொள்கை அவரோடு செத்து போகும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஆனா அல்லாஹ் தஆலாவுக்கு இந்த வார்த்தை பிடிக்கல. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சூறாவையே இதுக்கு எதிராக இறக்கி வைத்தான். இன்னா அஸைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அபுத்தர். அல்லாஹ் தஆலா சொன்னா, நபியே உங்களுக்கு ஆண் குழந்தை கொடுக்கவில்லை என்பதற்காக நீங்கள் வருந்த வேண்டிய தேவையில்லை. இன்னா ஆசைனாக்கல் கௌசர், உங்களுக்கு கௌசர் தடாகத்தையே கொடுத்திருக்கிறோம், எல்லா விதமான கயிர்களையும் நிரப்பமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு கயிறு பரக்காத்துகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். கியாமத்து வரையிலும் உங்களை பற்றி பேசுவார்கள். இன்ன ஷானிஅக ஹுவல் அபுத்தர், யார் உங்களை குறை சொல்கிறானோ அவன்தான் அபுத்தர், அவனுடைய பேச்சுதான் அவனுடைய நிலைதான் தடுமாறி போய்விடும், ஒன்றுமில்லாமல் போய்விடும். இன்று வரையிலும் ஆசிபின் வாயிலே அவனை பற்றி அவன் இப்படி சொன்னான், அவனுடைய சரித்திரத்தை தவிர அவனுடைய பெயரை தவிர அவனை பற்றி இன்று பேசக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. ஆனாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒவ்வொரு பாங்கிலும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு கியாமத் வரைக்கும் பேசப்படும். அல்லாஹ் அதற்கு பதில் கொடுத்தான், உங்களை பற்றி யார் குத்தி காட்டுகிறானோ அவன்தான் அபுத்தர், நீங்கள் இதனால் மனம் கலங்க தேவையில்லை என்று நபி அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்தான். எனவே ஒரு குறை இருந்தால் அதை சுட்டி காட்டக்கூடாது. இரண்டாவது, அப்படிப்பட்ட ஒரு குழுவினரை நாம் ஒரு சுமையாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. நமக்கு சுமையாக இருக்கிறாங்களே, நம்முடைய வீட்டுல கூட இருக்கலாம் வயது ஆனவர்கள், அதே மாதிரி பலகீனமானவர்கள் நம்முடைய வீட்டிலேயே இருக்கலாம், அவர்கள் ஊனமுற்றவர்கள் நம்முடைய வீட்டிலே இருக்கலாம். சில பேருக்கு சிறிய வயதிலிருந்தே தீராத வியாதிகள் இருக்கலாம், மன மனநலம் குன்றி இருக்கலாம். இதுவெல்லாம் வீட்டிலே ஒரு சுமையாக இருக்கும். சமூகத்திலே இவர்களை எல்லாம் ஒரு சுமையாக கருதுவார்கள். உண்மையிலேயே அவர்களை பற்றி ஒரு சுமையாக கருதக்கூடாது. அவர்களின் மூலமாக நமக்கு கயிறு கிடைக்கிறது என்று நம்ப வேண்டும். உண்மையிலேயே உண்மையும் அதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையிலே சாது ரலியல்லாஹு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னை விட அந்தஸ்திலே குறைந்தவர்களை பற்றி ஒரு ஏளனமாக ஒரு தாழ்வாக நினைக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கேட்கிறார்கள், ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உதவி வருவதும் உங்களுக்கு ரிஸ்க் கிடைப்பதும் இந்த பலகீனமானவர்களை கொண்டே தவிர வேறு யாரை கொண்டும் கிடையாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பலகீனமானவர்கள் இருப்பதன் மூலமாகத்தான் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கிறது. இந்த பலகீனமானவர்கள் இருப்பதன் மூலமாகத்தான் உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கிறது. நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள், சாப்பிடுகிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பரக்கத்தினால் என்று சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று ஒரு மனிதர் நபியிடத்திலே வந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், எங்க வீட்டுல ஒருத்தன் வேலை வேலா வெட்டியாக இருக்கிறான், எதுவுமே கிடையாது, எந்த வேலையும் கிடையாது, சோம்பேறியாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனமாக குறை கூறி பேசினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, லஅல்லக துர்ஸகு பிஹி, ஒரு கால் நீங்கள் அவரின் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கப்படலாம், நீங்க அதை பத்தி குறை சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. அவர் பலகீனமானவர் வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் அவரை சுமையாக கருதாதீர்கள். அவரின் மூலமாக உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கும், உங்களுடைய எண்ணத்திலே பரக்கத் கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியும் கயிறும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சமூகத்தில் பலகீனமானவர்கள், ஊனமுற்றவர்கள் அவர்களை ஒரு சுமையாக கருதக்கூடாது. அவர்களுக்கு மன ஆறுதல் கொடுத்து அவர்களுக்கு தெளிவை ஏற்படுத்த வேண்டும். மூன்றாவது, நம்மால் இயன்ற அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எவ்வளவு முடியுமோ அந்த அவ்வளவு உதவி செய்ய வேண்டும். அரசாங்கத்தின் மூலமாக, தனிநபர்களின் மூலமாக ஜக்காத்தை கொண்டு, வக்ஃபை கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்கு உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் கூட ஒரு சமயத்தில் அப்படியே ரோட்டு வழியாக, பாதை வழியாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வயது முதிர்ந்த யூதர் ஒருவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த உடனே அதற்கு உமர் அவர்கள், இவர் ஏன் பிச்சை எடுக்கிறார் என்று கேட்கும் பொழுது, நான் கவர்மெண்ட்டுக்கு ஜிஸியா வரி கட்ட வேண்டும், நான் வரி கட்ட வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பலகீனம், என்னால் சம்பாதிக்க முடியாது, பிச்சை எடுத்துதான் கட்ட வேண்டும் என்று சொல்கிறார். உடனே அதற்கு உமர் அவர்கள் யோசிக்கிறார்கள், இவருடைய வாலிபத்தை எல்லாம் நாம் பயன்படுத்தி இருக்கிறோம், இவருடைய வாலிபத்தை வைத்து இந்த நாட்டுக்காக அவர் பல பல சேவைகள் செய்திருப்பார், இந்த நாட்டுக்காக உழைத்திருப்பார், அவர் உழைத்து சம்பாதித்திருப்பார். இப்பொழுது அவருடைய பலவீனத்தை பயன்படுத்திவிட்டு அவர் வயோதிபத்திலே அவரை பிச்சை எடுக்க விடுவது எந்த விதத்திலும் முறை இல்லை என்ற முடிவு செய்து அவர் அவருக்கு மட்டுமல்ல அவரை போன்றவர்களுக்கெல்லாம் பென்ஷனுக்கு ஏற்பாடு செய்தார்கள் அதற்கு உமரே ஃபாரூக் அவர்கள். வய வயோதிபமானவர்கள், பலகீனமானவர்கள், இப்படி இஸ்லாமிய ஆட்சி ரீதியாகவும் கூட ஊனமுற்றவர்களுக்கு, பலகீனமானவர்களுக்கு எல்லா வகையான உதவியும் செய்திருக்கிறார்கள். அத்துடனே நாலாவதாக கடைசியாக மார்க்கத்திலே அவர்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பலகீனமானவர்கள், முடியாதவர்கள், அவர்களுக்கும் மற்றவர்களை போன்று இபாதத் செய்ய வேண்டும், தொழ வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்த முடியாது. இது நீண்ட சட்டங்கள் நிறைய இருக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும். நின்று தொழ முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம்.
அப்படி எல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி யுத்தத்திலும் கூட ஜிஹாதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் ஊனமுற்றவர்கள் இருந்தார்கள், பார்வை இல்லாதவர்கள் இருந்தார்கள், கால் ஊனமானவர்கள் இருந்தார்கள், நோயாளிகள் இருந்தார்கள். ஆனாலும் கூட அவர்களும் நினைத்தார்கள், நாங்கள் மார்க்கத்தை முழுமையாக எடுத்து அமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். மார்க்கத்தினுடைய ஒரு சட்டம் சொல்லப்பட்டது என்ன? எல்லோரும் சேர்ந்து சாப்பிடும் பொழுது எல்லோரும் சமமாக சாப்பிட வேண்டும், ஒருவருக்கு கிடைக்காமல் மற்றவர்கள் எடுத்துக் கொள்ளக்கூடாது. இப்படி ஒரு சட்டம் இறங்குகிறது. இந்த சட்டத்தை பார்த்த உடனேயே ஊனமுற்றவர்கள் எல்லாம் ஒதுங்கி விடுகிறார்கள். நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட முடியாது. பார்வை இல்லாதவர் சொல்கிறார், நான் இவர்களோடு சேர்ந்து சாப்பிட்டால் அவர்களை விட நான் அதிகமாக சாப்பிட்டு விடுவேனோ என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது, எனவே நான் இவர்களோடு சேர்ந்து சாப்பிட மாட்டேன் என்று ஒதுங்கி விடுகிறார்கள். அல்லாஹ் ஆயத் இறக்கி வைத்தான், லைஸ அலல் ஆமா ஹரஜுன் வலா அலல் ஆரஜி ஹரஜுன் வலா அலல் மரீதி ஹரஜுன். குருடர்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது, நொண்டியாக இருப்பவர்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது, நோயாளியாக இருப்பவர்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது, அவர்கள் இதையெல்லாம் பாவமாக கருத தேவையில்லை என்று அவர்களுடைய மனோநிலையை கருதி அவர்கள் வருத்தப்படுகிறார்கள் என்பதற்காக நீங்கள் சேர்ந்து சாப்பிடுங்கள், கொஞ்சம் கூடுதல் குறைவு ஆகிவிட்டால் அதை பற்றி எந்த தவறும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சலுகையாக இறக்கி வைத்தான். அதே போன்று ஜிஹாதிலே கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஆயத்தை இறக்கி வைத்தான், லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன கைரு உலில் தரரி வல் முஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ். குர்ஆனிலே இப்படி ஒரு வசனம் இறங்கியது. இரண்டு சமூகத்தார்கள் இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்கிறார்கள், இன்னொரு கூட்டம் வீட்டிலே முடங்கி இருக்கிறார்கள், யுத்தத்திற்கு செல்லவில்லை. லா யஸ்தவில் காயிதூன், ரெண்டு கூட்டத்தினர்களும் சமமாக முடியாது, அவர்களுடைய கூலி நன்மை விஷயத்திலே கட்டாயம் சமம் கிடையாது என்ற வசனம் இறங்குகிறது. இந்த சமயத்திலே அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்வை இல்லை, வாழ்க்கை முழுவதும் அவர்கள் பார்வை இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் அதான் சொல்லக்கூடிய பொறுப்பில் இருந்தார்கள். பல பல பொறுப்புகளை நபி அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். உயர்ந்த ஒரு சஹாபி, அவர்கள் குறித்து குர்ஆனிலே பல வசனங்கள் இறங்கி இருக்கிறது. அப்துல்லா இப்னு மக்தூம் ஓடி வருகிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஜிஹாதிலே என்னால் கலந்து கொள்ள முடியாது, ஆனால் அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறானே, ஜிஹாதில் கலந்து கொள்பவர்களும் கலந்து கொள்ளாமல் வீட்டிலே இருப்பவர்களும் சமமாக முடியாது என்று சொல்லிவிட்டானே, அப்படியானால் நானும் முடங்கி இருப்பவர்களில் ஆகிவிடுவேனே, எனக்கு அந்த நன்மை கிடைக்காதா என்று ஏங்குகிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த ஏக்கத்திற்காகவே ஒரு வரியை, ஒரு வார்த்தையை புதிதாக குர்ஆனில் இறக்கி வைத்தான். கைரு ஒளிர் லரர். முதலிலே அந்த வார்த்தை இறங்கவில்லை. லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன கைரு உலில் தரர் என்ற வார்த்தை முதலில் இறங்கவில்லை. அப்துல்லா இப்னு மக்தூம் அவர்கள் ஏங்குகிறார்களே, அவர்களுடைய அந்த மனோநிலையை கவனித்து அல்லாஹ்வே குர்ஆனிலே ஒரு வாசகத்தை இறக்கினான். கைரு உலில் தரர், யார் சங்கடம் அற்று இருக்கிறார்களோ அவர்கள் இதிலே சேர சங்கடம் இருக்கிறதோ அவர்கள் இதிலே சேர மாட்டார்கள், அவர்களை தவிரதான் என்று அல்லாஹ் ஒரு வார்த்தையை குர்ஆனிலே இடையில் நுழைத்தான் என்று சொன்னால் சமூகத்திலே அல்லாஹ் தஆலா ஷரியத்திலே எவ்வளவு சலுகைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஊனமும் இருக்கலாம், ஆனால் மார்க்க ரீதியாக அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறாமல் ஆகிவிட முடியாது. எல்லோரும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற முடியும். பார்வை இல்லாமல் இருந்தாலும் பெற முடியும், ஊனமாக இருந்தாலும் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை இறக்கி வைத்திருக்கிறான், ஷரியத்தை இறக்கி வைத்திருக்கிறான். எனவே அப்படிப்பட்டவர்களுடைய மனதை புண்படுத்தாமல் நாம் அவர்களுக்கு உதவியாக, பல சமயங்களிலே ரோட்டிலே அவர்கள் சிரமப்படலாம், பாதையை கடந்து விடுவதற்கு அவர்களுக்கு முயற்சிக்கலாம். இப்படி செய்பவர்களுக்கு ஹதீஸிலே நிறைய நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்வை இல்லாமல் இருக்கிறார்கள், பாதையை கடக்க முடியாது, அவர்களை கையை பிடித்து பாதையை கடக்க வைக்கலாம். அதே மாதிரி வாகனத்திலிருந்து இறங்கும் பொழுது ஏறும் பொழுது அவர்களுக்காக உதவி செய்யலாம். நமக்கு அல்ல நிறைவாக பார்வையை கொடுத்திருக்கிறான், அவர்கள் கஷ்டப்படுகிறார்களே, அவர்களுக்கு அப்படி ஒரு சின்ன சின்ன உதவியை செய்யும் பொழுது நிறைவான நன்மை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. இந்த இடத்துல ஒரு சட்டத்தையும் வழங்க வேண்டும். ஊனமுற்றவர்கள், முடியாதவர்கள் நின்று தொழலாம், தொழ முடியாதவர்கள் உட்கார்ந்து தொழலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கீழே உட்கார முடிந்தால் நல்லது, கீழே உட்காருவதுதான். சேரிலே உட்காருவதை விட கீழே உட்கார்ந்து தொழுவதுதான் நல்லது. கீழே ஒருவருக்கு உட்கார முடியவில்லை, இக்கட்டான ஒரு சூழல் இருக்கிறது, கீழே உட்காரவே முடியாது என்ற நிலை இருந்தால் சேரிலே உட்கார்ந்து கொள்ளலாம். பூமியிலே சஜிதா செய்ய முடியவில்லை என்று சொன்னால் இஷாரா எனும் சைக்கினை செய்தால் போதும். உட்கார்ந்து இருக்கிறோம், உட்காரும் பொழுது ருக்குவுக்கு தலையை தாழ்த்துகிறோம் லேசாக, சஜிதாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தாழ்த்த வேண்டும், அவ்வளவுதான். கையை இப்படி நீட்ட வேண்டும் என்று தேவையில்லை. பலரை நாம் பார்க்கிறோம், சஜிதாவுக்காக வேண்டி கையை முன்னால் கொண்டு போகிறார்கள், அல்லது சஜிதாவுக்காக பூமியிலே கையை வைக்கிறார்கள். இதுவெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஹதீஸ் ஷரீஃபிலே இவ்வளவுதான் வந்திருக்கிறது. ருக்குவுக்கு தலையை தாழ்த்துங்கள், சஜிதாவுக்கு கொஞ்சம் அதிகமாக தாழ்த்துங்கள். அதற்காக முன்னாடி தலகாணி வைத்தோ அல்லது சில இடங்களிலே டேபிள் மாதிரி போட்டிருப்பாங்க, அது மாதிரி டேபிள் வச்சோ சஜிதா செய்யணுங்கிறது சரியத்திலே சொல்லப்படவில்லை. தலையை சாய்ச்சி சைக்கினை செய்தாலே போதுமானது. இப்படி லேசான முறையிலே தொழுவதற்கு மார்க்கம் சொல்லி இருக்கும் பொழுது நாம புதிதாக எதையும் ஏற்படுத்த தேவையில்லை. அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.